சீமானுக்கு சின்னம் ஒதுக்கப்பட்டது, சீமானின் சின்னம் என்ன அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். கரும்பு விவசாயி சின்னம் பறிக்கப்பட்ட நாள் முதல் சீமானுக்கு எந்த சின்னம் அப்படிங்கிற கேள்வி எல்லாரிடமும் எழுப்பப்பட்டது. பெருவாரியான மக்கள் இந்த ஒரே காரணத்துக்காகவே சீமான் அவர்களை பற்றி தொடர்ந்து தெரிந்து கொள்ள ஒரு நல்வாய்ப்பாக அமைந்தது அப்படின்னு தான் சொல்லணும். சின்னம் பறித்தது எல்லா வகையிலும் நல்லதாக அமைந்தது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விடயம். நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் என்ன அப்படிங்கிற கேள்வி பொதுமக்களிடம் மிகப்பெரிய எழுச்சியாக கொண்டு சேர்த்தது. அனைத்து தம்பி தங்கைகளுக்கும் இந்த இடத்துல பாராட்டுகளை நம்ம தெரிவிச்சாகணும். இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் 12 மணி அளவில் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் என்ன சின்னம் அப்படிங்கிறதும் ஆட்சி வரைவும் வெளியிடுவதற்காக காத்துட்ருக்காங்க. அதே நேரத்தில் நேற்றைய தினத்தில் இருந்தே அண்ணன் சீமான் அவர்கள் படகு, பாய்மர படகு, தீப்பெட்டி அப்படிங்கிற பல சின்னங்கள்லாம் கேட்டு அந்த சின்னங்கள் கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் மேல்முறையீடு செய்த பிறகும் தேர்தல் ஆணையம் பார்த்திங்கன்னா அதை நிராகரிப்பு செய்திருக்காங்க அப்படிங்கிற அந்த செய்தியும் வளைவதை நம்ம பார்த்தோம். நாம் தமிழர் கட்சிக்கு எந்த சின்னமும் கொடுக்காமல் நாம் தமிழர் கட்சியே முடக்குவதற்கான மிகப்பெரிய சூழ்ச்சியை இந்த ஆரிய கும்பல்கள் செய்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. கூடவே திராவிடமும் அதற்கு ஒத்து ஓதி கொண்டு இருக்கிறத நம்ம கண் முன்னால் பார்க்குறோம். சீமானின் சின்னம் பிடுங்கிய அந்த கட்சி எந்த இடத்திலும் நிற்கவே இல்லை. நாளை கடைசி வேட்பு மனு தாக்கல், ஆனால் 40 இடங்களில் நிற்போம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பரபரப்பை சின்னம் பிடுங்கிய அந்த நேரத்தில் மட்டும் பேசினாங்க அந்த புடுங்கிகள். ஸோ இதன் மூலியம் நமக்கு தெரிய வருவது என்ன அப்படின்னா, உண்மையாகவே தமிழர்களுக்காக உழைப்பவரை எந்த அளவுக்கு வஞ்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வஞ்சிக்கிறாங்க. நம்மளாம் அந்த இடத்துல இருந்தோன்னா அடுத்து தொடர்வதை பற்றி யோசிப்போமானே தெரியல, அவ்வளவு மன வருத்தத்தோடு உட்காருவோம். ஆனால் இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் சென்னையில் அறிவித்துவிட்டு நேராக கன்னியாகுமரி சென்று முதல் பரப்புரையை தொடங்க இருக்காராம். நினச்சி பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒலிவாங்கி சின்னம் ஒதுக்கப்பட்டது எல்லாருக்கும் தெரியும் நான் நினைக்கிறேன். இது பெரிய சர்ப்ரைஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அண்ணன் சீமான் அவர்கள் அறிவித்த பிறகு அதிக அளவில் இதை ட்ரெண்ட் செய்யணும் அப்படிங்கிறத மட்டும் இந்த காணொலி வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.